கத்தோலிக்க திருச்சபையின் சொத்து மதிப்பு எவ்வளவு? பணம் எங்கிருந்து வருகிறது? ஒரு விரிவான அலசல். Welcome to Joren Editz. கத்தோலிக்க திருச்சபையின் சொத்து மதிப்பு எவ்வளவு என்பதை கண்டுபிடிப்பது ஒரு நம்பிக்கையின் மர்மத்தை போன்றது. அந்த மர்மத்தை திருச்சபை பல நூற்றாண்டுகளாக பாதுகாத்து வருகிறது. தேவாலயம் பல பிரிவுகளாக அல்லது மறை மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றும் தங்களுடைய தனித்தனி நிதி கணக்குகளை தாங்களே நிர்வகிக்கின்றன. உலகம் முழுவதும் உள்ள ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் கத்தோலிக்கர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் திருச்சபையின் மொத்த செலவினத்தின் மதிப்பை கணக்கிடுவது கடினம் அல்லது சாத்தியமற்றது என்றும் கூட சொல்லலாம். ஆனால் அது குறித்து தெரிந்து கொள்ள கத்தோலிக்க அமைப்பின் மையத்தில் அமைந்துள்ள ஆன்மீகமும் நிர்வாகமும் சார்ந்த அதிகார அமைப்பான வாட்டிகனின் ஹோலிசியிலிருந்து தொடங்கலாம். த ஹோலி சி திருச்சபை இயல்பாக கொண்டுள்ள ரகசிய தன்மையால் ஹோலிசியிடம் உள்ள செல்வத்தின் அளவை குறித்த யூகங்கள் பல ஆண்டுகளாக அதிகரித்துக் கொண்டே வந்துள்ளன. ஆனால் ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்று மறைந்த போப் பிரான்சிஸ் தனது பதவி காலத்தின் தொடக்கத்திலிருந்தே இந்த நடைமுறையில் ஒரு மாற்றத்தையும் நிதி சார்ந்த விவகாரங்களில் அதிக வெளிப்படைத்தன்மையும் இருக்க வேண்டும் என வலியுறுத்தி வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் அப்போஸ்தலிக் சீயின் சொத்துக்களை பராமரிக்கும் நிர்வாகம் முந்தைய ஆண்டுக்கான நிதி அறிக்கையை வெளியிட்டது. இது தற்போது ஆண்டுதோறும் செய்யப்படும் வழக்கமாகி உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அப்போஸ்தலிக்க சீயின் சொத்துக்களை பராமரிக்கும் நிர்வாகம் நிறுவப்பட்ட பிறகு இந்த புள்ளி விவரங்கள் முதன் முறையாக வெளியிடப்பட்டது. ரோமில் உள்ள சந்தைகள், கலாச்சாரம் மற்றும் நெறிமுறைகள் ஆராய்ச்சி மையம் அளித்த தரவின்படி சமீபத்தில் கணக்கிடப்பட்ட மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலராக உள்ளது. வாட்டிகன் வங்கி என்று அறியப்படும் மத வேலைகளுக்கான நிறுவனம் நிர்வகிக்கும் அனைத்து சொத்துக்களையும் இந்த மதிப்பு குறிக்கிறது. எனவே இதில் பல கட்டிடங்கள் மற்றும் பரவலான நிலங்கள் குறித்த விவரங்கள் சேர்க்கப்படவில்லை. அப்போஸ்தலிக்க சீயின் சொத்துக்களை பராமரிக்கும் நிர்வாகத்தின் கூற்றுப்படி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சொத்துக்களை நிர்வகித்து திருச்சபை அதில் வருமானம் ஈட்டுகிறது. அதில் ஐந்தில் ஒரு பங்கு வாடகைக்கு விடப்பட்டுள்ளது. இதன் மூலம் எண்பத்தி நான்கு மில்லியன் டாலர் வருமானம் மற்றும் சுமார் நாற்பது மில்லியன் டாலர் நிகர லாபம் ஏற்படுகிறது என்று அப்போஸ்தலிக்க சீயின் சொத்துக்களை பராமரிக்கும் நிர்வாகம் கூறுகிறது. கத்தோலிக்க திருச்சபையின் நிதி அமைப்பு பரவலாக இருந்தாலும் ஒவ்வொரு மறை மாவட்டமும் தன்னுடைய தனிப்பட்ட வரவு செலவு திட்டத்தை நிர்வகிப்பதாலும் உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க திருச்சபையின் மொத்த செல்வமும் வருமானமும் மிக பெரியதாகவும் கணக்கிட முடியாத அளவிலும் இருக்கலாம். முழு கத்தோலிக்க திருச்சபையின் சொத்துக்களை மதிப்பிடுவது நடைமுறையில் சாத்தியமற்றது. உலகளவில் திருச்சபையின் பல கிளைகள், எழுபத்தி ஒன்று முதல் எண்பத்தி ஒன்று மில்லியன் ஹெக்டேர் நிலத்தை கொண்டுள்ளன என்று பாரிஸை தளமாக கொண்ட மதங்கள் மற்றும் மத சார்பின்மை ஆய்வுக்கூடம் கூறுகிறது. அதனால் திருச்சபை உலகின் மிக பெரிய நில உரிமையாளர்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. திருச்சபையிடம் உள்ள சொத்துக்களில் தேவாலயங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் மடங்கள் ஆகியவை அடங்கும். நான்காம் நூற்றாண்டில் கத்தோலிக்க மதத்தை ரோமானிய பேரரசின் அதிகாரப்பூர்வ மதமாக அறிவித்தார் பேரரசர் கான்ஸ்டன்டைன். அவருடைய காலத்தில் கத்தோலிக்க திருச்சபை பொருட்கள் மற்றும் செல்வங்களை சேகரித்தது என்றே சொல்லலாம். கான்ஸ்டன்டைன் மற்றும் ரோமானிய பேரரசின் பல தலைவர்கள் தங்கம் மற்றும் வெள்ளியை திருச்சபைக்கு நன்கொடையாக அளித்தனர். மேலும் அரண்மனைகள், நிலங்கள், தோட்டங்கள் மற்றும் வெப்ப குளிய கூடங்கள் நன்கொடையாக அளித்தனர். அப்போதிலிருந்து திருச்சபைக்கு நன்கொடை வழங்குவதற்கான ஒரு வழிமுறை நிறுவப்பட்டது. இன்று விலை மதிப்பற்ற படைப்புகள் ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான மக்கள் கட்டணம் செலுத்தி பார்வையிடும் அருங்காட்சியகங்கள், மேலும் நிதி சந்தையில் முதலீடுகளையும் திருச்சபை கொண்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபையுடைய அதிகார மையமாக வாட்டிகன் நகரம் உள்ளது. வாட்டிகனின் முழு அதிகாரம் போப்பால் மட்டுமே நிர்வகிக்கப்படுகின்றது. மேலும் போப் என்ற பட்டம் ரோம் நகரின் பிஷப்பாக இருக்கும் பாதிரியாரை குறிக்கிறது. கத்தோலிக்க திருச்சபை கொண்டுள்ள செல்வத்தின் பெரும் பகுதி இத்தாலிய சர்வதிகாரி பெனிட்டோ முசோலினியிடமிருந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் முசோலினி ஒன்று புள்ளி ஏழு ஐந்து பில்லியன் இத்தாலிய லிராவை ஹோலி சீயின் கருவூலத்திற்கு அளித்தார் என்று சொல்லப்படுகிறது. இது சமரச ஒப்பந்தம் என அழைக்கப்படும் லேட்ரன் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக காணப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை நடந்த இத்தாலிய ஒருங்கிணைப்பின் போது அரசால் கைப்பற்றப்பட்ட கத்தோலிக்க திருச்சபையின் சொத்துக்களுக்கான இழப்பீடாக இந்த தொகை வழங்கப்பட்டது. இன்று அப்போஸ்தலிக்க சீயின் சொத்துக்களை பராமரிக்கும் நிர்வாகத்துக்கு இத்தாலி, இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் சுவிட்சர்லாந்தில் சொத்துக்கள் உள்ளன. ஹோலி சீயின் நிதி சார்ந்த தகவல்கள் ஒருங்கிணைந்து இல்லாவிட்டாலும் தேவாலயங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் போன்ற பலவற்றை திருச்சபை நிர்வகிக்கிறது. முழு கத்தோலிக்க திருச்சபையின் உண்மையான சொத்தை மதிப்பிடுவது எவ்வளவு கடினம் என்பதை இந்த சிக்கலான சூழலை எடுத்து காட்டுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Joren Editz சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம். நன்றி.